தேமுதிக இருபது வருஷம் ஆயிடுச்சு. இந்த கட்சி வந்து தேர்தல் நேரத்துல தான் அரசியல் செய்வாங்க, மற்ற நேரம் அரசியல் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பல அவதூறுகளை வந்து தேமுதிக மேல வந்து எல்லா எல்லா வாட்டியும் தேர்தல் நேரத்தில் தேமுதிக மேல அவதூறு பரப்பி பரப்பி மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை இல்லாத இதை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சு லஞ்சமும் ஊழலும் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரே தலைவர் யாருன்னா அது கேப்டன் vijayakanth. கொள்கை இல்ல, கொள்கை இல்ல, கொள்கை இல்லைன்றாங்க. லஞ்சம் ஊழல் ஒழிப்பேன் சொன்னது ஒரு கொள்கை. அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழி கற்போம் அப்படின்னு சொல்றது இன்னொரு கொள்கை. அது இந்த கொள்கை தருமபுரி மாவட்டத்துக்கு நல்ல நிறைய நிறையவே பொருந்தும். ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்லாம பக்கத்து ஸ்டேட் பெங்களூர்ல போய் நீங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு வருவீங்க. அங்க போய் தமிழ்ல பேசினா அங்க கன்னட மொழி தெரியாது. ஆனா நம்ம தமிழ் மட்டுமே சொல்லி கொடுத்து தமிழ்நாட்டுல வேலை கிடைக்காது. சரி, வெளியே வெளியே இருந்து போனா நம்ம தமிழ் தமிழ் உசுப்பு ஏத்தி விட்டு நீ வெளியே போனா இங்கிலீஷும் தெரியல, தமிழும் தெரியல, அங்க போனாலும் வயிற்றுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி நம்ம ஒரு முட்டாள் ஜனமா ஒரு குருட்டு நம்பிக்கையில இத்தனை வருஷம் நம்ம ஆட்சி செஞ்சவங்க மாத்தி வச்சிருக்காங்க. கேப்டனும் அதே இதுதான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுல அவரும் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு போனாரு. பிறகு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அன்னை மொழியும் காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்று அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தலைவர் சொன்னார். இதுதான் உண்மை. அதே மாதிரி உண்ண உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கும் இருக்கிற இடம், இதுவும் தலைவர் சொல்லிய கொள்கையில அதையும் நிறைவேற்றியும் காமிச்சிருக்கிறார். உண்ண உணவு இன்னைக்கும் தினந்தோறும் கேப்டன் ஆளுக்கு குறைஞ்சது மூவாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் பேருக்கு இருக்கும் இடம். அவர் சொந்த நிலத்துல மதுரையில இருபத்தஞ்சு ஏக்கர் மக்களுக்கு தானமா எடுத்து கொடுத்துட்டார். அவரும் மக்களுக்கு இடத்தை எழுதி கொடுத்துட்டார். உடுத்த உடை, இனி நாங்க எங்க தமிழ்நாட்டுல எங்க கட்சி நாங்க எங்க எங்க நாங்க ஃபங்க்ஷன் பண்ணாலும் முதல்ல நலத்திட்ட உதவி கொடுக்கறது பெண்களுக்கு புடவை, ஆண்களுக்கு வேஷ்டி. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்துல ஒரு காலத்துல நெசவு தொழிலாளர்கள் வந்து நஷ்டம் அடையும் போது அனைத்து கட்சி அனைத்து அன்னைக்கு ஆட்சியில் இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி அன்னைக்கு வந்து நெசவாளர்கள் வந்து பாதிச்சாங்கன்ட்டு எல்லாருக்குமே கஞ்சி ஊத்துனாங்க. ஆனா கேப்டன் ஒருவர் தான் நெசவு செஞ்ச நெசவாளர் எல்லாத்தையுமே காசு கொடுத்து வாங்கி இலவசமா மக்களுக்கு கொடுத்தார். அன்னைக்கு மத்த கட்சிக்காரங்க கஞ்சி ஊத்தி அவங்களை வேற மாதிரி காமிச்சாங்க. ஆனா கேப்டன் அன்னைக்கு காசு வாங்கி அவங்களை பிசினஸ் மேன் மாதிரி அன்னைக்கு காமிச்சார். இதுதான் தேமுதிக கொள்கை. கொள்கை கொள்கைன்னு கேக்குறீங்களே, அரசியலே என்னன்னு தெரியாம கேள்வி மட்டும் எழுப்புறீங்க. ஆனா அரசியல் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் காமிக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான். இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சார். நம்மளை பத்தி இன்னைக்கு பேசுவோம், மத்தவங்களை பத்தி என்ன நம்மளை பத்தி பேச நம்மளை பத்தி பேசுறது மத்தவங்க கேட்கட்டும், மத்தவனை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்? நம்ம யாரு முதல்ல காமிக்கணும். எங்க பிரஸ் போனாலும் அடுத்தவங்களை பார்த்தே மைக்க நீட்டுறீங்களே, நாங்க சொல்றோம் எங்க பார்த்து அடுத்தவங்க மைக்கை போயிட்டு நீங்க நீட்டுங்க, தேமுதிக யாருன்னு நாங்க சொல்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேப்டன் எல்லாருக்காகவே உழைச்சார், கடைசியில அவரை கவனிக்காம போயிட்டோம். இதான உண்மை. இத்தனை இன்னைக்கு எங்க போனாலுமே எங்க கூட்டணி போறீங்க, எங்க கூட்டணி போறீங்க, எங்க கூட்டணி போறீங்க, இதை தான் கேட்கறான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இரண்டு கட்சியும் தான் இன்னைக்கு ஆளணும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போது இருபத்தி அஞ்சு லட்சம் பேரை கூட்டி மாநா மதுரையில மிகப்பெரிய ஒரு மாநாடு செஞ்சார், நடத்தி காட்டினார். அதுக்கு முதல் பெருமை தேமுதிக தொண்டர்களுக்கு சேரும். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பேனர்கள் தான் எல்லாமே மதுரையை நோக்கி. இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சும் இன்னைக்கே நம்ம கட்சி கொஞ்சம் பின்னடைவு அப்படின்னா மக்களை நம்பிக்கை தனம் இல்லாம செஞ்சது ஊடகம். அதுல ஊடகங்கள் சில பங்கு இருக்குது, ஆணித்தரமான உண்மை, அதை ஒத்துக்கிட்டு ஆகணும். பிறகு கேப்டன் வந்து அவர் செய்யற, அவர் நடிக்க தெரியாது, அவர் யதார்த்தமா பண்ற விஷயங்கள் எல்லாமே தப்பான கண்ணோட்டத்திலே பார்த்தாங்க. இன்னைக்கு அதே விஷயத்துல இன்னைக்கு அதே விஷயத்தை கேப்டன் பிறந்த நாளா இருக்கட்டும் சரி, ஏதாவது விஷயத்த இன்னைக்கு அதே விஷயத்தை திரும்பி போடும்போது கேப்டன் தான் சிங்கம், அவர் செஞ்சது கரெக்டா இன்னைக்கு சொல்றான். அன்னைக்கு தப்புன்னு சொன்ன மக்கள் இன்னைக்கு எப்படி சரின்னு சொல்றீங்க? அப்ப கேப்டன் தப்பா இல்ல மக்கள் தப்பா? இல்ல கேப்டன் நியாயமா இல்ல மக்கள் நியாயமா? இந்த மாதிரி மூளை செலவை செஞ்சு செஞ்சுதான் தேமுதிக வாக்கு வங்கியை குறைத்தாங்களே தவிர தேமுதிகவோட கெத்து என்னைக்குமே தேமுதிக. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிக வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்குமே இன்னைக்கு தேமுதிக வேணும். எல்லா இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் தேமுதிக எதிர்ப்பா அவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு பேசுற ஊடகமும் ஒரு பக்கம், அனைத்து ஊடகங்களும் தேமுதிக போற இடம் பலம் வாய்ந்த அந்த கூட்டணிக்கு பலம் அப்படின்னு சொல்ற இன்னொரு இடம். இது மக்களாக நீங்கள் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு எதிர்கட்சிங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு ஒரு மிதப்புல இருக்காங்க. எதிர்கட்சிங்க வந்து ஆளுங்கட்சி மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு மிதப்புல இருக்காங்க. இரண்டு கட்சியுமே சம சமநிலையில இருந்து ரெண்டு பேரும் ஒரு மிதப்புல இருக்காங்க. ஆனா அந்த இரண்டு கட்சி மெதத்திலே போற அந்த கப்பலை ஓட்டுற கேப்டன் கட்சி அது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேமுதிக முன்ன மாதிரி ஓட் பர்சன்ட் இல்ல, அவங்க கிட்ட முன்ன மாதிரி ஆட்கள் இல்ல அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், பேசுற ஏசி ரூம்ல இருந்து தயவு செஞ்சு வெளியே வந்து மக்கள் இடத்துல வந்து பாருங்க. இன்னைக்கும் இன்னைக்கு ஒன்பது மணி ஆகுது, இன்னைக்கும் இவ்வளவு செலவு செஞ்சு எந்த ஒரு பலனே எதிர்பார்க்காத கட்சி எங்க தொண்டர்கள் தேமுதிக மட்டும்தான். இன்னைக்கு இந்த கிராமத்திலேயே இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்கும் இவ்வளவு பெண்கள் இங்க இருக்காங்க. இங்க மெடிக்கல் ஷாப் இப்பதான் ஒன்பது மணிக்கு தான் இப்ப கடையை சாத்துறாங்க. இது வரைக்கும் நமக்கு நம்ம மீட்டிங் ஆரம்பிச்சு மூணு மணி நேரம் ஆச்சு. இது வரைக்கும் தைரியமா ஒரு மெடிக்கல் ஷாப் திறக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் தேமுதிக போடுற கூட்டம், எந்த பிரச்சனையும் வராது, ராணுவ கட்டுப்பாடோட ஒரு கட்சி அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி இவ்வளவு பெண்களை நீங்க நிக்கிறீங்கன்னா தேமுதிக சக சகோதரர்கள் கேப்டன் போல உங்களை பத்திரமா வீடு போய் சேர்ப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்க ஒரே ஒரு பெண் தலைவர் யார்? திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். நீங்க எல்லா நியூஸ் சேனல்ல அந்த டிபேட்டை நீங்க போட்டு பாருங்க, எல்லா நியூஸ் சேனல்ல வரும் இந்த கட்சிக்கு ஒரு தலைவர், இந்த கட்சிக்கு ஒரு தலைவர், எல்லா புகைப்படம் போடுவாங்க. ஆனா ஒரே ஒரு பெண் புகைப்படம் இருக்கும், அது யாருன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களா? பெண்கள் முன்னாடி வரணும், பெண்கள் நம் நாட்டின் கண்கள், பெண் பெண் உரிமைக்காக போராட்டம், பெண் பெண்களுக்காக யாரும் தைரியமா பேசணும் அப்படின்னு எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு பெண் தலைவரா ஒருத்தர் முன்னாடி வந்து நிக்கிறாங்கன்னா நூத்துக்கு இருநூறு சதவீதம் பெண்கள் அதில் நீங்கள் அனைவருமே தேமுதிக ஆதரவு கொடுக்கணும். இருக்கிற இரண்டே ஜாதியா நான் ஜாதி பெண் ஜாதி சொன்ன தலைவர் கேப்டன். இன்னைக்கு ஜாதியே இல்லாத சொல்ற கட்சி இன்னைக்கு தேமுதிக. அப்படி இருக்கும்போது எங்க பெண் தலைவரா இன்னைக்கு வரும்போது பெண்களா நீங்கள் உங்க முழு ஆதரவும் தேமுதிக கொடுக்கணும். இன்னைக்கு சும்மா ஜான்சி ராணி யாரும் எங்க அம்மாவுக்கு நீங்க பேர் வைக்கல. ஜான்சி ராணி புகைப்படம் பார்த்திருக்கீங்களா? ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குதிரை ஓட்டிட்டு அவங்க முதுகுல தோல்ல ஒரு குழந்தைய சுமந்துட்டு பீச் அருவால ஒரு போருக்கு போற ஒரு பெண்மணி தான் ஜான்சி ராணி. அது எதுக்கு பிரேமலதா விஜயகாந்த்? நீங்க எல்லாருமே எங்க அம்மாவுக்கு எதுக்கு நீங்க எல்லாம் சொன்னீங்க? ரொம்ப நாளா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, எதுக்கு எங்க அம்மா ஜான்சி ராணி எனக்கு புரியல. ஆனா இப்பதான் எனக்கு புரியுது புரியுது கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ கேப்டனையும் குடும்பத்தையும் தோல்ல சுமந்துட்டு கட்சியை அந்த குதிரை சவாரி போயிட்டு அவங்க மேல பரப்புற அவதூறுகளை தனி பெண்மணியாக அனைத்து அவதூறுகளையும் அனைத்து எதிர்ப்பு.
சந்தித்து நீங்க ஒரு பெண்மணி நீங்க சவால் செய்யறாங்கன்னா அது வரவேற்படுற விஷயம். இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க தேமுதிக வந்து பேரம் பேசுறாங்க, அவங்க பணம் பணம்ன்றாங்க. டேய், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களை கேப்டன் மண்டபத்தை விட்டாங்க, இன்னைக்கு கல்லூரி எங்களை விட்டு போயிடுச்சு, கேப்டன் டிவி இல்ல, இன்னைக்கு எந்த எதுவுமே இல்லைனாலும் இன்னைக்கு அந்த கெத்தா நாங்க நிக்கிறோம் தெரியல. கேப்டன் எங்களுக்கு கொடுத்த தைரியம் இன்னமும் எங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா இன்னைக்கு விஜயபிரபா நான் ஒரு இளைஞரா நீங்க வந்து நிக்கிறேன்னா நீங்க பெண்களும் சரி எல்லாரும் நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க நான் முப்பத்தி ரெண்டு வயசுல இங்க வந்து நிக்கிறேன்னா உங்க உங்க என் வயசுல உங்க வீட்டுல ஒரு பையனா என்ன பண்ணுவீங்க? காலேஜ் படிச்சு முடிச்சோடனே அப்பாவுக்கு வயசாகுதுன்னா கல்யாணம் பண்ணு, உடனே வேற வேலைக்கு போ, குடும்பத்தை நீ தான் பாத்துக்கணும். உடனே பெண்கள் எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஏன் நண்பர்களே, இப்ப போனாலும் வீட்டுல கல்யாணம் கல்யாணம் டார்ச்சர் பண்றாங்க, இப்பயும் நண்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வேற வேலை, இன்னைக்கும் நண்பர்கள் ஓடிட்டு இருக்காங்க. அப்படிதான் உங்க எல்லா குடும்பத்திலையும் இது விஜயகாந்த் பயன்படுத்தி எக்ஸ்ட்ரா ரெண்டு கை ரெண்டு காலா, நானும் அதே மனுஷன் தானே, அதே மூலியமா தான் நானும் அப்படியே நானும் இருக்கேன்.
கண்டிப்பா.
எனக்கும் சில ஆசை பாசைகள் இருக்கும்ல, இந்த வயசுல நான் அப்படி போனேன், இந்த வயசுல இப்படி இருக்கும்ட்டு. எங்க அப்பா என்ன ஆறு வாட்டி சிஎம் இருந்தாரா, எங்க தாத்தா ஆறு வாட்டி சிஎம் இருந்தாரா, இல்ல தேமுதிக வந்து இல்ல தேமுதிக தேமுதிக வந்து நேஷனல் அளவில் வந்து எல்லா பக்கமும் பணம் வந்து கொட்டுது, யாரோ ஒருத்தர் வந்து இங்க பாஜக மாதிரி தலைவர் வந்து நடத்துறாங்களா? எதுவுமே இல்லை. காலேஜ் முடிக்கிற கேப்டன் உடல்நிலை சரியில்லை, இன்னைக்கு வரும் கட்சி ஒரு பக்கம்ன்றாங்க, தொண்டர்கள் தப்பி இன்னைக்கு வரணும்ன்றாங்க, எதுவுமே எனக்கு தெரியல. கேப்டன் சொல்ல நீ போன்றாரு, எங்க அப்பா சொன்ன தலைவி வந்துட்டே இருந்தேன், தொண்டர்கள் கூட்டம் கூட போயிட்டே இருந்தேன். இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என் வாழ்க்கையில என்ன பண்ண போறேன், என்ன நடக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. நேற்று ஒரு ஊர்ல இருந்தேன், இன்னைக்கு இங்க இருக்கேன், நாளைக்கு யாரை கூப்பிட்டா அங்க போவேன், நாளைக்கு ஒரு மக்கள் பிரச்சனை அங்க வருவேன், எனக்கு என்னன்னே தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க விஜயகாந்த் பையன் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னா எனக்கு தெரியாது. என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை, எந்த சில்வர் ஸ்பூன் தூக்கி கொண்டு வர மாட்டேன். இப்படி இருக்கும்போது மக்களை நீங்கள் சிந்திக்கணும். அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்க வேண்டியது உங்க கடமை. இன்னைக்கு வந்து எல்லா கட்சியிலுமே ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேமுதிக கூட இளைஞர் இளைஞர்கள் கூட்டம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம், இளைஞர்கள் கூட்டம் கூட்டலாம். ஆனா நம்பிக்கையும் தைரியம் இருக்க கூட்டம் தேமுதிக கூட தான். இத்தனை வருஷம் இனிமேல் நம்ம கொஞ்சம் சுயநலமா இருப்போம், இருக்கலாம்ல. எல்லாருமே நம்மளுக்கு முதுகுல குத்துனாங்கள, நம்ம யார் முதுகுலையும் குத்த வேணாம், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம். இன்னும் எங்க கட்சிக்காரன் இந்த இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த கஷ்டத்துக்கு ஒரு பலன் வேணும்ல. மக்கள்கிட்டயும் நான் கேட்கிறேன், மக்கள்கிட்டயும் கேக்குறேன், அரசியல்னா பொது நலன்றீங்களா? ஆமா, பொது நலத்தோட தான் தேமுதிக செயல்படுது. ஆனா அந்த பொது நலத்துக்கு கொஞ்சம் சுயநலம் இருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பாருங்க, எல்லாம் கணக்கு எடுப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறார். அன்னைக்கு அதிமுக இருந்து திமுக ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வராங்க. அன்னைக்கு கேப்டனால ஓட்டு பிரியுது. அன்னைக்கு அதிமுக ஆட்சி அழைக்கிறாங்க. திமுக மறை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக நம்ம கூட்டணி கூப்பிடுறாங்க. கூட்டணி போறோம், அதிமுக ஜெயிக்கிறது, சந்தோஷம், நம்மளும் எதிர்கட்சி ஆகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிஎம் ஆகணும், தேமுதிக தேடி வராங்க. கேப்டனும் அண்ணியாரும் கிராமம் கிராமமா வீதி வீதியா தாமரை சின்னத்தை தூக்கிட்டு சுத்துறாங்க எல்லா வேட்பாளருமே. வெறும் தேமுதிக இல்ல, பதினாலு தொகுதி இல்ல, கண்டெஸ்ட் பண்ண நாற்பது தொகுதிக்குமே போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்கள் நல கூட்டணி ஒருத்தவங்க வந்தாங்க, தேமுதிக வேணும் யூஸ் பண்ணிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திரும்பி அதிமுக பாஜக வந்தாங்க, தேமுதிக வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம வந்து கொஞ்சம் முடிக்க ட்ரை பண்ணோம், அது வேற மாதிரி திசையை திருப்பினாங்க. ஒவ்வொரு தேர்தலையுமே தேமுதிக உழைப்பு மட்டும் வேணும், ஆனா தேமுதிக எதுவும் கொடுக்க மாட்டீங்க. அதானே முதல் தேர்தல கொஞ்சம் பறிச்சிங்க, அப்புறம் கூ அப்புறம் வந்து கூடி கூட இருக்க துரோகிங்க எல்லாம் வந்து கேப்டனை வந்து திமுக அதிமுக மாற்றுன்னு ஆரம்பிச்ச கட்சி தேமுதிக. கூட மற்ற கட்சியில இந்த துரோகிங்க எல்லாம் வந்து கேப்டனை குழப்பி திரும்பி அவங்க கட்சிக்கு போய் கூட்டணின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அங்க முதல்ல நம்ம நம்பிக்கை தன்மை இழக்கிறாங்க கூட்டணின்னு ஒண்ணு போய் அங்க திரும்பி வாக்கு குறை, மக்கள் நல கூட்டணி உருவாக்கணும், அங்க திரும்பி வாக்கு குறை, அப்புறம் பாஜக சேரும் அங்க வாக்கு இப்படி வந்து மத்தவங்களோட வாக்கு இன்க்ரீஸ் பண்ண தேமுதிக வாக்கு நீங்க குறைச்சிட்டு தேமுதிக நீ ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கேள்வி கேட்கறது நியாயமா? இன்னைக்கு கேப்டன் யாராச்சும் மக்களுக்கு துரோகம் செஞ்சிருக்காரா? மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். தேமுதிக மக்களுக்கு ஒரு பர்சன்ட் தப்பு நடந்திருக்கா? சொல்லுங்க. கேப்டன் குடும்பம்னாலும் கேப்டன்னாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது தப்பு நடந்திருக்கா? எதுக்கு தேமுதிக நம்பிக்கை தன்மை மட்டும் விளக்கணும்? ஏன்னா இதுதான் அரசியல். கேப்டனை அழிக்கவே முடியாது. கேப்டனை நெஞ்சுக்கு நேரம் கண்ணுக்கு முன்னாடி எவனாலையும் கேப்டன் அழிக்க முடியாது. முதுகுக்கு பின்னாடி வந்துதான் கேப்டனை படுக்க வச்சாங்க, கேப்டன் அழிச்சாங்க. இதுதான் உண்மை. ஆனா இனி வருகிற காலத்தில் நம்ம அப்படி இருக்க கூடாது. நமக்கு என்ன வேணும்? நம்ம கட்சி ஜெயிக்கணும், எங்க தொண்டர்கள் ஜெயிக்கணும், எங்க நிர்வாகிகள் ஜெயிக்கணும். அதுக்கான தேர்தலா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கணும். நம்ம எங்க போறோமோ நம்ம போற இடம் ஜெயிக்கணும், அவங்களும் ஜெயிக்கணும், ஆனா நாங்களும் ஜெயிக்கணும். அதுதான். நீங்க மட்டும் எடுத்துக்காதீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. கேப்டன் வந்து கர்ணர், அவர் கொடுத்து கொடுத்துட்டே தான் இருப்பார். நீங்க கர்ணரா இருக்க வேணாம், மனுஷனா இருங்க.
அதனால எல்லாரும் தைரியமா இருங்க, நமக்கான காலம் கண்டிப்பா இருக்கு. கேப்டன் இல்லைன்னு மட்டும் யாரும் கவலைப்படாதீங்க. உங்க ஒவ்வொருத்துக்குள்ளயும் கேப்டன் இருக்கிறார். இதுவரைக்கும் நீங்க கேப்டனை பார்த்திருப்பீங்க, திருமதி பிரேமலதா விஜயகாந்தை பார்த்திருப்பீங்க. இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய் பிரபாகரன் விஜய் என்ன விஜய் பிரபாகரன் என்னப்பா சென்னையில இருக்காரு, படிச்சவரு, அவர் சும்மா பேசிட்டு போறாரு மட்டும் தயவு செஞ்சு யாரும் தப்பு கணக்கு கூட பண்ணிடாதீங்க. நான் பொறுமையா இருப்பேன், ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டேன், அமைதியா இருப்பேன். ஆனா ஏதாவது ஒண்ணு தப்புன்னு தெரிஞ்சதுன்னா கேப்டன் பொங்குற அளவுக்கு எனக்கும் கோபம் வரும். நியாயத்து பக்கம் தான் நிற்பேன். கேப்டன் மாதிரியே தான். தோரையில மட்டும் கேப்டன் இல்ல, குணத்திலையும் கேப்டன் தான். அதை கூட இருக்க நண்பர்கள் தெரியும். ஆனா உங்க முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு பாக்கியமா அதுக்கு பார்த்துட்டு உங்க கருதி உங்க முன்னாடி நான் சொல்கிறேன் சொல்றேன். இதே மாதிரி இந்த அரூர் தொகுதியில கேப்டன் வந்து செம்மறை கட்டை இருந்தவங்களுக்கு வீடு வீடா போய் பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த ஒரே தலைவர் யாருன்னா இருபது லட்சம். ஊராட்சி மன்ற தேர்தலையுமே நம்ம ஜெயிக்கிறோம் தெரிஞ்சு மொத்த ஒவ்வொரு வீடும் அடிச்சு நொறுக்குனாங்க. அன்னைக்கு கேப்டன் வேஷ்டியை மடிச்சு கட்டி இறங்கி எங்க தொண்டர்கள் கூட நின்னு எங்க கட்சிக்காக போராடினார். அதே மாதிரி நான் வேஷ்டி கட்டல, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை காலரை தூக்கி விட்டு நானும் வருவேன். இன்னைக்கும் கேப்டன் சிலையை வைக்கும் போது பல பிரச்சனை சொன்னாங்க. இன்னைக்கு வேணா தடுக்கலாம், ஆனா நாங்க வந்து அராஜகமா பண்ண மாட்டோம். நியாயப்படி பர்மிஷன் வாங்கி வைக்கிறோம். அதை திரும்பியும் தடுத்தீங்கன்னா அன்னைக்கு விழுப்புரத்தை ஒரு இடத்துல கொடி வெட்டினா வெட்டினாங்க, பல ஆயிரம் இடத்துல கொடிகள் ஏற்றப்பட்ட. அந்த மாதிரி இந்த ஒரு கேப்டன் சிலையை நீங்க தடுத்தீங்கன்னா பல லட்சம் இடம் கேப்டன் சிலை உருவாகும். அது இந்த விஜய பிரபரே தெரு தெருவா வீதி வீதியா போய் எங்க அப்பாவோட சிலை நானும் அது அரசாங்கம் இடம் கொடுக்கலான்னு சரி, எங்க கட்சிக்காரங்க வீடு வீடா நாங்க வைப்போம். எங்களுக்கு வந்து யாரை நம்பியும் நாங்க கட்சி ஆரம்பிக்கல, நாங்க இது சுயமா ஆரம்பிச்ச கட்சி இந்த கட்சி. இன்னைக்கு வந்து அரசியல தேமுதிக தான் ஒரு முக்கிய புள்ளி. இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க, யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்க திமுக பார்த்து ஆரம்பிக்கல, அதிமுக பார்த்து ஆரம்பிக்கல, தேமுதிக பார்த்து ஆரம்பிக்கிறாங்க. அத மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். தேமுதிக பார்த்து ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் அதனால தான் சொன்ன அரசியல் முக்கியமான கட்சி, முக்கியமான புள்ளி தேமுதிக. ஒவ்வொரு தேர்தலுமே தேமுதிக சுத்தி தான் அரசியல் நடக்கும்.
அது இன்னைக்கு கேப்டன் இருந்தாலும் மறைந்தாலும் கேப்டன் ஆரம்பிச்ச கட்சியை சுத்தி தான் ஒவ்வொரு தேர்தலும் அரசியல் நடக்கும். இன்னைக்கு சீமானன் ஆரம்பிச்சாருன்னா அவர் என்ன அதிமுக திமுக பார்த்து ஆரம்பிச்சாரு, இன்னைக்கு விஜயண்ணா பார்த்து ஆரம்பிக்கிறாரு, யாரை பார்த்து ஆரம்பிக்கிறாங்க? எல்லாருமே கேப்டனை பார்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு கேப்டன் வசனங்களை திரும்பியும் எல்லாருமே பேசுறாங்க. யாரும் ஒண்ணு புதுசா பேசல. கேப்டன் என்ன பேசுறாங்க நீங்க மத்தவங்க பேசுறாங்க. ஆனா கேப்டன் எங்கேயும் போல. கேப்டன் சொல்லி கொடுத்தது அவர் ஆரம்பிச்ச கட்சி இங்க இருக்கு, நாங்க செய்யறோம், இங்கதான் இருக்கோம், எங்கேயும் போக மாட்டோம், எவனையும் விடவும் மாட்டோம். எங்க தலைவர் எங்க அப்பா தேமுதிக தான். அதனால் மக்களை நீங்கள் சிந்திங்க. நீங்கள் நான் பேசினதை சிந்திங்க. நான் பேசி முடிச்சுட்டு பிரபா சூப்பரா பேசுற, பிரபா நல்லா பேசுறாரு அப்படின்னு போயிட்டு போன் அப்படியே ஸ்வைப் பண்றப்போ அவர் கட்சி ரீல் வரும், இது நல்லா இருக்கு, அடுத்த கட்சி ரீல் வரும், இது நல்லா இருக்கு, எல்லாருமே தான் நல்லா பேசுறாங்க, அப்ப யாருக்கு ஓட்டு போடுறது? சரி காசு கொடுத்து ஓட்டு போடுறது மட்டும் அந்த எண்ணத்துக்கு போயிடாதீங்க. நான் பேசுறது எல்லாமே என் கையில ஒரு பேப்பர் இல்ல, என் கையில ஒரு பேப்பர் இல்ல. அது இன்னைக்கு நேற்று இல்ல. நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் இருபத்தி அஞ்சு வயசுல ஆரம்பிச்சேன். முத முதல்ல அரசியல் மேடையில் ஏறினால இருபத்தி அஞ்சு வயசுல அன்னில இருந்து ஒரு பேப்பர் இல்லாம தான் நான் பேசுறேன். இதை வந்து நான் வேற யாருமே குத்தம் நீங்க நினைக்காதீங்க. அரசியல் என்பது தேமுதிக அரசியல் என்னன்னு நான் சொல்றேன். மனசார உணர்வோட இந்த மைக் முன்னாடி நாங்க பேசுறோம். சும்மா பதவிக்காகவும் பணத்துக்காகவும் எங்க முன்னாடி நாங்க பேசல, உங்களுக்கு கை தட்டும் விசிலுக்காக பேசல. இங்க வலி, கேப்டன் உழைச்ச உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல, கேப்டன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. அந்த வலி, அந்த வலியில நாங்க பேசுறோம். கேப்டனை மிஸ் பண்றோம் நீங்க எல்லாருமே நீங்க சொல்றீங்களா? ஒவ்வொருத்தருமே கேப்டனை மிஸ் பண்றோம் நீங்க சொல்றீங்களா? ஆமாவா இல்லையா? எங்க கட்சியில இருக்கவங்களுக்கு ஒரு சொந்தம் இருக்கு, படம் பாக்குறவங்க சொந்தம் இருக்கு. கேப்டன் படமே பார்க்காதவங்களும் சரி, வெளிநாட்டுல இன்னைக்கு கேப்டன் பார்த்து அழுகுறான். சிங்கப்பூர், மலேசியா, துபாய், ஸ்ரீலங்கா, எல்லாம் லண்டன், பாரிஸ் எல்லாருமே கேப்டன் வந்து இப்பேற்பட்ட தலைவரை மிஸ் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியலன்றான். அப்போ உங்க எல்லாருக்குமே கடமை இருக்குல்ல? என்ன கடமை? உங்ககிட்ட நான் காசு கேட்கிறோமா? உங்க சொத்து கேட்கிறோமா? எதுவுமே கேட்கல. ஒரே விரல் புரட்சி கலைஞர் தான். இந்த ஒரு விரல் புரட்சிய புரட்சி கலைஞர் தான் நீங்க செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். தேமுதிக வந்து எல்லாம் தர்மபுரின்னு சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இங்க இருந்து சொல்றேன், எங்க தேமுதிக ஜெயிச்சாலும் அந்த இடத்துல வந்து விஜய பிரபாகரன் நான் வந்து அவங்களோட சேர்ந்து வேலை பார்ப்பேன். உங்க வீட்டு மகனாக என்னைக்கு வந்து எங்க எங்க என்ன சொத்து வேணாலும் போட்டு எங்களை விட்டு, ஆனா கேப்டன் சம்பாதிச்ச கோடிக்கணக்கான சொத்து நீங்க. நீங்க கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பயமும் எந்த அச்சமும் இல்ல. காசு பணம் இன்னைக்கு போகும், நாளைக்கு வருங்க. ஆனா இந்த மனசு உணர்வு என்னைக்கு இன்னைக்கு கேப்டன் இறந்து இரண்டு வருஷமான இன்னைக்கும் அழுகுறீங்களா? இன்னைக்கு நான் கிராமம் கிராமமா வரேன், பெண்கள் ஓடி வந்து என் கையை பிடிச்சி அழுகுறாங்க. இதே தருமபுரி மாவட்டத்திலே எங்க அம்மா என் கேப்டன் மோதிரத்தை போட்டாங்க. இந்த மோதிரத்தை பார்த்து எல்லாருமே வந்து இந்த மோதிரத்தை நாங்க ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா, கண்ணில் ஒத்திக்கணுமா, எங்க அப்பா போல எங்க பிடிச்சி அழுகுறாங்க. எதுக்கு? எனக்காகவா? இது யாரு? கேப்டன். கேப்டன் என்ற ஒரு சொல், அந்த சொல்ல எல்லாருமே மிஸ் பண்றீங்க. நீங்க மிஸ் பண்றீங்க. அந்த மிஸ் பண்ணி எதுக்கு வேதனை பண்றீங்க? அந்த ஒரு முறை முரசு ஜெயிச்சாங்கன்னா அந்த அந்த வேதனைப்படுற உங்களுக்கே அந்த பாரம் குறையும். உங்க எல்லாருக்குமே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. கவலைப்படாதீங்க. மனிதர்களுக்கு ஒரு ஆயுசு இருக்கு. ஆனா அவரோட சொல்லுக்கு ஆயுசே இல்ல. அவர் ஆரம்பிச்ச கட்சியும் லட்சியம் ஆயுசே இல்ல. இந்த பூமியை சுற்றும் வரை கேப்டனோட லட்சியம் வெல்வது நிச்சயம்.
அண்ணா அறுத்தோறீங்களா? அண்ணா அறுத்தோறீங்களா?
அதுக்குதான் சொல்றேன், கேப்டன் முத முதல்ல என்ன சொன்னார்?
வேண்டுகோள்.
மக்கள் ஒரு புறம், தெய்வம் ஒரு புறம். எனக்கு என்னைக்குமே மக்களும் தெய்வம் தான் இந்த கேப்டன் கூட்டணின்னு சொன்னார். கடைசி வரைக்கும் அதுதான். மற்ற அரசியல் கூட்டணிலாம் வெறும் அரசியல் நாடகமே தவிர கேப்டன் என்னைக்குமே மக்கள் தான். ஏன் இன்னைக்கு கேப்டன் சேவை செய்யறாரு, இன்னைக்கு நல்லது செய்யறாரு, நாங்க ஏதாச்சும் என்ஜிஓ சேவை செய்யற சங்கம் மாதிரி யாரும் எதுக்கு அரசியல்? உங்களுக்கு புரியணும். ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன். உங்களுக்கு புரியும் எதுக்கு அரசியல் ஆரம்பிக்கிறோம்.
இப்படி இப்படி பேச யார்
இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஆகணும்னா நீங்க என்ன கேக்குறீங்க? தண்ணி வசதி. இங்க கூட்டு குடிநீர் தண்ணி வசதியே இல்லைன்னாங்க. கரெக்ட் தானே? இந்த மாதிரி தண்ணி வசதி, பஸ் வசதி, கரண்ட் வசதி, இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு என்ஜிஓவோ ஒரு ரோட்டரி கிளப்போ ஒரு லயன்ஸ் கிளப்போ பண்ண முடியாது. ஒரு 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 தொகுதிக்கு சட்டமன்ற ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பிஐ நின்று கவர்மெண்ட் ஃபண்ட் வாங்கி மக்களுக்கு செய்யணும். இன்னைக்கு மக்களுக்கும் அரசாங்கத்துக்கு நடுவுல ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கு. அந்த பிரிட்ஜை தேமுதிக நிக்க வைங்க. கரெக்டா அந்த மக்கள் அரசாங்கம் பணம் மக்களுக்கு போய் சேரும். ஒரு நல்ல நிப்பாட்டினீங்கன்னா, ஒரு திருட்டால நிப்பாட்டினீங்கன்னா டேம் மாதிரி அணையை கட்டிடுவாங்க.
அண்ணா நீ அறுத்தோ இல்லைங்களா?
வர காசு அப்படியே நின்னுரும், அப்படியே சுரந்து ஓடிடுவாங்க.
அண்ணா அறுத்தோ இல்லை, நீ நீ இல்லை எம்எல்ஏ நில்லு.
எந்த அணையும் கட்டாம வெள்ள கடல் மாதிரி விடுங்க தேமுதிக காரங்க. கரெக்டா அந்த காசை பைசல் பண்ணி கரெக்டா மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
அண்ணன் எம்எல்ஏ, அண்ணன் எம்எல்ஏ, தேமுதிக எம்எல்ஏ பிரபர நாங்க அரியலூர் தொகுதி எம்எல்ஏ
ஏன்னா தேமுதிக வந்து சினிமால இருந்து வந்த கட்சி.
அன்பு பாசன உண்டா?
தலைவர் வந்து சினிமா. நீங்க கை தட்டு விசில் அடிக்க அடிக்க தான் எங்களுக்கு பூஸ்ட், எங்களுக்கு எனர்ஜி. பணத்தால் எங்க விலை வாங்க முடியாது, உங்கள் சத்தத்தாலேயே இதைத்தான் நான் சொல்லி சொல்றேன். அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி தொண்டர்களுக்கும், நிர்வாக காலையிலிருந்து என் கூட பயணம் செய்த அனைத்து தொண்டர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பக்கத்து மாவட்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தை நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் கட்சி ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்றத்துக்கு போனார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம அன்னியார் மாநாடு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெண் சிங்கமாக சட்டமன்றத்துக்கு போகணும். இதுதான் நம்ம இருபது வருஷம் வரலாறு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாநாடு மதுரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாநாடு கடலூர்லன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு விருதாச்சலத்துல கேப்டன் எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னியார் எங்க நிற்பாங்கன்னு பார்ப்போம்.
அண்ணா அருள் நிக்கிறா.
அதே மாதிரி ஜனவரி ஒன்பது நீங்க அனைவருமே தேமுதிக டூ பாயிண்ட் மக்களுக்காக மக்கள் மாநாட்டுக்கு நீங்க எல்லாரும் வந்தே ஆகணும், வரணும். இது உங்களுக்காக எனக்காக நீங்க பண்ணல, உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை, உங்க கேப்டனுக்காக நீங்க செய்ய வேண்டிய கடமை. கேப்டன் உங்க வீட்டு சொத்துனா நானும் உங்க வீட்டு சொத்து தான். ஜனவரி ஒன்பது பொங்கலுக்கு முன்னாடி ஒரு திருவிழா போல கேப்டன் மாநாடு நீங்க கலந்துட்டு போங்க. தை பிறந்தால் அனைத்து குடும்பத்திலும் வழி பிறன் பிறக்கும், கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அதனால் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை என்று கூடி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்க. பெண்கள் நல்லா பத்திரமா போய் சேருங்க. எல்லாரும் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மழை வருது, வெயில் அடிக்குது, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.